இந்த விவாத நிகழ்ச்சியில் பங்கு பெறும் விருந்தினர்களின் கருத்துக்கள் அவர்களின் சொந்த கருத்துக்களே. இதற்கும் குளோப் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கும் எந்த தொடர்பும் இல்லை.
திராவிட கழகம் பெரியாரிஸ்டுகள் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா போஸ்டர் ஒட்டியிருந்தாங்க. அதுல ஒரு இழிவான செயல் மாதிரி. அதை எப்படி பாக்குறீங்க? அந்த செயல் எப்படிப்பட்டது? நீங்க
அது திமுகவுடைய வரலாறு. அது
மும்மொழி கொள்கையை வந்து tamilnadu முழுக்க வேண்டும், இது எல்லாருமே ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்து வாங்கியிருந்தாங்க.
அவருக்கு சரி என்று தோன்றியது மும்மொழி கொள்கை. காரணம், டெல்லி சொல்லுது. டெல்லியின் ஒரு கையாட்கள் தான் இவங்கெல்லாம். இவங்களுக்குன்னு கருத்து இருக்கக்கூடாது, இருக்காது. அந்த ஹிந்திக்காரனுக்கு அறிவுரை சொல்லும் ஆரிய கூட்டத்துக்கு தெரியுது. ஒன்று புள்ளி ஏழு விழுக்காடு இந்திய மக்கள் தொகையில இருக்கும் ஆரிய கூட்டத்துக்கு நல்லா தெரியுது, நம்மளை தான் மூலம், அவனை ஒழிக்காம இந்தியா முழுக்க கைப்பற்ற முடியாது. எல்லாருக்கும் ஆங்கில வழி கல்வியை கொண்டு வந்தான். உடனே இவங்க சொல்லுவாங்க, அது கிறிஸ்டியானிட்டியை பூத்துனா அப்படின்னு. கடைசி வைஸ்ராய் மவுண்ட் பேட்டன் இருக்கும்போது நாம அவ்வளோ பேர் கிறிஸ்டியனா மாறி இருந்திருக்கணும். இல்லை இல்லை, அவங்க இன்னும் ஒரு விழுக்காடு அஞ்சு விழுக்காடுன்னு இந்த லெவலில் தான் இருக்காங்க. ஆக இவங்க வந்து அதை பெரும் புழுகு சோத்து மூட்டைக்குள்ள வந்து இதை மறைக்கிற மாதிரி.
தமிழர் ஆட்சி கட்சி இருக்குங்களையா, அந்த கட்சியோடைய மும்மொழி கொள்கையோட நோக்கம் என்ன? நீங்க எதிர்க்கிறீங்களா இல்ல ஏற்கிறீங்களா?
நான் முழுக்க வடநாட்டில் மட்டும் இன்னமும் அவன் மாறவே இல்லை. பேச்சு மொழியாக இருக்கட்டும், படிப்பு மொழியாக இருக்கட்டும், ஹிந்தி. அதனால தான் அவன் தேரவே இல்லை.
தமிழர்களை வந்து குடியால் மட்டும்தான் தூய தமிழர்களை கண்டுபிடிக்க முடியும்னு சொல்றீங்க. ஆனா வந்து தமிழனுக்குள்ளேயே வந்து அவன் பிரிஞ்சு இருக்கிறான் இல்லையா?
இது வந்து ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இல்லை. என்றைக்கு வந்து இந்த விஜயநகர சாம்ராஜ்யம் என்று சொல்லப்படும் ஒரு இழிபிறவிகள் கூட்டம் நம்ம சாதி வாரியா பிரித்து நம்மளை உள்ள மோத விட்டுட்டோம்னா அவன் நிம்மதியாக உட்காந்துக்கிட்டு இருக்கலாம். இன்னைக்கு வரைக்கும் அப்படித்தானே உட்காந்துருக்கான்.
குளோப் த்ரீ சிக்ஸ்டி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழர் ஆட்சி கட்சியின் நிறுவனர் வெற்றிவேல் சந்திரமோகன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா, வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
ஆண்டவன் அருள், எல்லாரும் நல்லா இருக்கிறோம்.
ஓகேங்க சார். சார், இப்போ ஒரு சில காலங்களுக்கு முன்னாடி வந்து seeman அவர்களை கண்டித்து திக இஸ்டுகள் என்ன பண்ணியிருந்தாங்க, அதாவது திராவிட கழகம் பெரியாரிஸ்டுகள் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா மதுரையில வந்து அவர் கண்டித்து ஒரு புகைப்படம் ஒட்டியிருந்தாங்க, அதாவது போஸ்டர் ஒட்டியிருந்தாங்க. அதில் ஒரு இழிவான செயல் மாதிரி அவர் தனிப்பட்ட முறையில வந்து சித்தரித்து அந்த போஸ்டர் இருந்துச்சு. அதை எப்படி பார்க்குறீங்க? அந்த செயல் எப்படிப்பட்டது?
முதல்ல ஒரு தமிழனாய், ஒரு தமிழர் தலைவரான புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அதிமுகவின் பொதுச் செயலாளர், அவர் விட்ட அறிக்கையே போதும்.
ம் ம்
இந்த மாதிரி தனிப்பட்ட குடும்ப விவகாரங்களை இப்படி பப்ளிக்கில் கொண்டு வந்து அசிங்கப்படுத்தாதீங்க, விடுங்கன்னு சொல்லிட்டாரு. நாமளும் அதை விட்டுருவோம்.
ஓகே. அப்போ தனிப்பட்ட விஷயத்தை நம்ம பேச வேணாம் அப்படின்றீங்க.
அது திமுகவுடைய வரலாறு அது.
ஓ.
ஆமாம், மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டுன்னு சொன்னவன் அவன்தான்.
ம்.
அப்புறம் நான் ஒன்றும் வந்து முற்றும் துறந்த முனிவன் இல்லை, அவள் ஒன்றும் படிதாண்டா பத்தினி இல்லைன்னு சொன்ன கூட்டம் அது.
ம். ஓகே.
அவங்களுக்கு இதான் பிழைப்பு.
ஓகே. அப்போ அதனால பெருசா எதுவும் பேச வேணாம் அப்படின்றீங்க.
வேண்டாம் வேண்டாம். ஆமாம், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னதை அப்படியே ஏற்றுக்கொள்வோம்.
ஓகேங்கய்யா. ஓகேங்கய்யா, நன்றி. பாஜக வந்து மும்மொழி கொள்கையை வந்து வேணும், tamilnadu முழுக்க வேண்டும், இது வந்து இந்த இது எல்லாருமே ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்து வாங்கியிருந்தாங்க. இதை சில பேர் எதிர்க்கிறாங்க, சில பேர் வந்து வரவேற்கிறாங்க. இதை நீங்க உங்க பார்வையில எப்படி பாக்குறீங்க?
மருத்துவர் திருமதி tamilisai சவுந்தரராஜன் அவர்கள் எப்பொழுதுமே சற்று வேகமானவர். அவர் பாஜகவின் தலைவராக இருக்கும் பொழுது எனக்கு தெரிந்து வீடு வீடாக வந்து உறுப்பினர் சேர்த்தவர். நல்ல ஒரு bjp உடைய ஒரு வலுவான ஒரு த வருங்கால தலைவர்களில் ஒருத்தர். அவருக்கு சரி என்று தோன்றியது மும்மொழி கொள்கை. காரணம், டெல்லி சொல்லுது, டெல்லியின் ஒரு கையாட்கள் தான் இவங்கெல்லாம். இவங்களுக்குன்னு தனியாக எந்த கருத்தும், அது காங்கிரஸும் bjp யும் அவங்களுக்கு கருத்து இருக்கக்கூடாது, இருக்காது. புதுடில்லி நவாபுகள் என்ன சொல்கிறார்களோ அதற்கு அடிபணிய வேண்டியது இவர்களுடைய கடமை. ஆகவே அவர்கள் ஆரம்பித்திருக்கிறாங்க. திமுக வழக்கம் போல சாலையிலே இறங்கி இந்த மாதிரி ஏதாவது செஞ்சால் உடனே கைது நடவடிக்கை செய்யும், சட்டத்தை ஆமாம் சட்டத்தை மீறினார் அப்படின்னு சொல்லி அவங்க கட்சிக்காரன் என்ன வேணாலும் செய்யலாம்.
மீறுகிறார்கள்.
சாலையில் இருக்கிற இந்தி எழுத்துக்கள்லாம் அழிக்கலாம், அது தவறல்ல, காவல்துறை பார்த்து கொண்டே இருக்கும்.
ம். ம். ம்.
ஆனால் மாற்று கட்சிக்காரர்கள் யார் எதை செய்தாலும் சட்டத்திற்கு உட்பட்டுவிடும்.
இல்லையா, இது ஹிந்தின்றது வந்து ஒரு மொழியை நம்ம திணிக்கிறது தவறு தானே. இப்போ நீங்க வந்து இந்த மொழியை ஏத்துக்குங்க, இதை படிங்க, இதை படிச்சா வந்து உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், இல்லை நீங்க வெளியே போகிறதுக்கு உங்களுக்கு பயன்பாட்டுல இது உபயோகமாகும்னு சொல்லலாம். ஆனா ஒரு விஷயத்தை நீங்க இந்தியை எதிர்த்து நீங்க இந்தியை ஏத்துக்கிட்டாதான் உங்களுக்கு நாங்க வந்து பணம் கொடுப்போம் அப்படின்ற சொல்ற விஷயம்லாம் அது தவறா தானே நம்ம நினைக்கிறோம்.
அதாவது சற்று விரிவாக சொல்கிறேன்.
ம்.
நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து முதல் எழுபத்தி ஒன்று வரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று வரை புதுடில்லியிலே பள்ளி மாணவனாக இருந்தேன். tamilnadu அரசுடைய நிதி பங்களிப்பின் மூலமாக நடத்தப்படும் பள்ளிக்கூடம் அது. அன்றைக்கு அதன் பேர் மதராசி எஜுகேஷன் அசோசியேஷன். பிற்பாடு அது தில்லி தமிழ் எஜுகேஷன் அசோசியேஷனாக மாற்றப்பட்டது. அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள கல்வி முறை அப்படியே தமிழ்நாட்டின், அது காமராஜர் காலத்திலே துவங்கப்பட்டது. தமிழ்நாட்டில் எப்படி கல்வி முறையோ அதே தான் அங்கே. உவமையாக சொல்லணும்னா இங்கே தமிழ் பாடம் நூல் என்ன இருந்ததோ அதே நூல் தான் இங்கே. ஆறாம் வகுப்புக்குன்னா அங்கேயும் ஆறாம் வகுப்பு அதே நூல் இருக்கும். உள்ள உள்ளபடியே பார்த்தீங்கன்னா தகடூர் யாத்திரை, பிரதாப முதலியார் சரித்திரம் போன்ற எத்தனையோ நூல்களை நான் படித்தது புதுடில்லியில் தான் படித்தேன். அதே மாதிரி ராமாயணம், கம்பர் எழுதிய ராமாயணம், அப்புறம் பார்த்தீங்கன்னா திருக்குறளுடைய அத்தனை ஒரு ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தீங்கன்னா பதினஞ்சோ இருபது திருக்குறள்கள் முதல் பக்கத்திலே வந்துடும். நீங்கள் அதை கருத்துரையோடு மனப்பாடம் செய்தே ஆக வேண்டும். இங்கே அந்த மாதிரி எதுவுமே இருக்கிற மாதிரி தெரியல இப்போ காலத்தில். ஆக நாங்கள் தமிழ் நன்றாகவே படித்தோம் புதுடில்லியிலே. ஆனால் எட்டாம் வகுப்பு முதல் ஹிந்தி கட்டாயமாக்கப்பட்டது, சமஸ்கிருதம் கட்டாயமாக்கப்பட்டது. நான் ஹிந்தி படித்தேன். சமஸ்கிருதத்தை வந்து என் எனது தந்தையார் தான் சொன்னார், நீ படிக்கக்கூடாது ஆமாம், என் தந்தையார் வந்து தீவிர தமிழ் தேசியவாதி.
சமஸ்கிருதத்தை.
எந்த காரணத்தை கொண்டும் நீ சமஸ்கிருதம் படிக்கக்கூடாதுன்னு சொன்ன உடனே வகுப்பில் வந்து பிரச்சனை ஆயிடுச்சு. வாத்தியார் வந்து நீ படிக்க மாட்டேங்கிறான்னு சொல்லி பிரின்சிபால்கிட்ட சொல்ல, சூரிய நாராயணன்னு பேர் அந்த பிரின்சிபால் பேர், ஐயங்கார். என் தந்தையை கூட்டிட்டு சொல்ல கூட்டி கொண்டு வர சொன்னார்கள். நான் கூட்டிகிட்டு போனேன். எங்கள் அப்பா சொல்ல, என் மகன் படிக்க மாட்டான் சமஸ்கிருதம்.
அதாவது சமஸ்கிருதம் படிக்க மாட்டாங்க.
ஆமாம், என் மகன் சமஸ்கிருதம் படிக்க மாட்டான் அப்படின்னா அவனுக்கு ரேங்க் கிடையாது.
ஆ.
நீங்கள் ரேங்க் கொடுத்தா அவன் ஒன்றும் ஆக போகிறது இல்லை, தலையெழுத்து போல் நடக்க போகுது. அவனை வந்து அந்த வகுப்பு நேரத்தில் வேணால் வெளியில் இருக்க சொல்லுங்க. அந்த ஒரு வகுப்புக்காக மட்டும் நான் மட்டும் பிளே கிரவுண்டில் போய் விளையாண்டுக்கிட்டு இருப்பேன், விளையாட்டு திடலில்.
அந்த ஒரு வகுப்ப நீங்க புறக்கணிச்சிருவீங்க.
ஆமாம், அவங்க வெளியில் போக சொல்லிடுவாங்க, நான் பாட்டுக்கு வெளியில் போயிடுவேன்.
ம். ம்.
இது நடந்த கதை.
ஓ.
அப்போ இதுலேருந்து ஹிந்தியை பற்றி சொல்லும்போது நான் போன ஒரு ஆறு மாதத்தில் ஹிந்தி பேச படிச்சிட்டேன்.
ம்.
என் தாயாரெல்லாம் ரொம்ப சரளமாக பேசுவாங்க. வீட்டுக்கு வர்ற பணிப்பெண்களோடு ஹிந்தியிலே உரையாட ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் அப்படியானால் இப்போ நீங்கள் வந்து ஒரு வேளை கல்கத்தாவில் ஒரு தொழில் செய்ய போகிறீர்கள், அங்கே தங்க வேண்டிய சூழ்நிலை அப்படின்னா அந்த சூழ்நிலையே உங்களுக்கு பெங்காலி கற்றுக் கொடுத்து விடும்.
ம்.
சரளமாக நீங்கள் படிச்சிடலாம். இப்போ மார்வாடி தெளிவாக தமிழ் பேசலாம் அப்படின்னா காரணம் சூழ்நிலை, புரியுதா? பீகார்லேருந்து வந்தவன் தமிழ் நல்லாவே பேச படிச்சுட்டான். யார் வேண்டுமானாலும் எந்த மொழி வேண்டுமானாலும் அந்த சூழ்நிலைக்கு தக்க படித்து கொள்ளலாம் என்பது திண்ணம். அப்போது இந்த மூன்றாவது மொழின்னு அவன் கொண்டு வர்றது எதுக்காக அப்படின்னா, உண்மையிலேயே நம்முடைய பாடத்திட்டம் மெக்காலே ஆயிரம் குறை சொல்லுவாங்க, நான் அதை மறுக்கிறேன். அந்த பாடத்திட்டத்திலே வந்ததுனால தான் என்னால் கணக்கெழுதவும் போக முடியும், அக்கௌண்டன்ட்ஸ். அதில் வந்த ஒரு ஒரு அறிவியல் பாடம் படித்த காரணத்தினால என்னால் வந்து இன்னைக்கு ஒப்பந்தக்காரராக பொறியியல் வேலையும் செய்ய முடியுது. அதாவது ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள் மாஸ்டர் ஆஃப் ஆல் ட்ரேட்ஸ் அப்படின்னு. ஆக வேண்டாம், பட் ஜாக் ஆஃப் ஆல் ட்ரேட்ஸாக இருக்கலாம். எல்லாம் நமக்கு பிழைக்க வேண்டும், அதற்கு வந்து உங்களுக்கு அறிவு வேண்டும்.
ம்.
அதை அந்த அந்த பாடத்திட்டம் நமக்கு கொடுத்தது. அந்த பாடத்திட்டமானது உங்கள் தாய்மொழியிலே இருந்து வரும்பொழுது இன்னும் எளிதாக மனதிலே சுமை இல்லாமல் நீங்கள் படிக்கலாம். ஆங்கிலம் ஒரு கட்டாய பாடமாக படிப்பிக்க வேண்டும்.
ம்.
ஏனென்றால் இன்று உலகம் முழுவதும் நீங்கள் உலகம் சுற்றி வந்திருந்தால் பிரெஞ்சு, ஸ்பானிஷ் மற்றும் ஆங்கிலம் இந்த மூன்று மொழி இருந்தால் நீங்கள் எங்கே வேணாலும் போகலாம். நீங்கள் நினைக்கிற மாதிரி தென் அமெரிக்கால எல்லாம் வந்து இங்கிலீஷை எளிதாக பேச முடியாது, ஸ்பானிஷ் தான். அப்போது உலகத்தில் நான்கு பாகத்தில் இரண்டு பாகம் பிரெஞ்சும், ஒரு இரண்டு பாகம் ஆங்கிலமும், ஒரு பாகம் பிரெஞ்சும் ஸ்பானிஷும் இருக்குது. சரியா? அங்கே போய் படிச்சுக்கோங்க. நீங்கள் அமெரிக்காவில் போய் குடியேறும்போது அவன் ஒரு பரீட்சையே வைக்கிறான், test of English as a foreign language. அது நீங்கள் படிச்சுட்டே போகிறீங்கன்னா அங்கே போய் குடியேற போகிறீங்கன்னு. சரியா?
இதே மாதிரி தான் நீங்கள், நான் டெல்லியில இருந்து வெறும் ஆறு மாதத்தில் பேச படிச்சுட்டேன். அப்போ இதுக்காக இங்கே படிச்சுட்டு நாங்கள் அங்கே போகல. இதில் முக்கியமான சரத்து ஒன்று உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அந்த அறுபத்தைந்து எழுபது காலங்களிலே யாரும் ஹிந்தி படிக்கவில்லை. இங்கே ஐம்பதுகள்லேருந்து வந்தவங்க தான் மத்திய அரசு பணிக்கு வந்திருப்பாங்க. நீங்கள் அந்த செக்ரட்டேரியட் என்று சொல்வோமே, செயலகம், புதுடில்லி செயலகத்தில் போயிட்டு ஸ்ரீனிவாசன் அப்படின்னு சத்தமாக கூப்பிட்டீங்கன்னா நாலு பேர் திரும்பி பார்ப்பான்.
அப்ப நாலு சீனிவாசன் அங்க இருப்பாங்க.
இருக்காங்க. சுப்பிரமணியம் அப்படின்ட்டீங்கன்னா பத்து பேர் திரும்பி பார்ப்பான். அந்த அளவுக்கு அங்கே தமிழர்கள் பணி செய்தார்கள். அவங்க ஒன்றும் ஹிந்தியில் புலமை பெற்றவர்கள் அல்ல, ஆங்கில புலமை தான். ஆனால் இப்போ அதே செக்ரட்டேரியட்டுக்குள்ளே போய் நீங்கள் ஒரு சுப்பிரமணியம் ஒரு ஸ்ரீனிவாசன் தேடி பாருங்க பார்க்கலாம்.
ம்.
கோபாலன் இல்லை, எல்லாம் வடநாட்டுக்காரன், பீகார்காரன்.
ம். இதுக்கு காரணம் என்னங்க சார்?
காரணம் வந்து திட்டமிடுகிறார்கள். இந்த எழுபத்தஞ்சு வருஷத்துல தமிழ்நாட்டில் தான் வந்து மூலமொழி எல்லா மொழிகளுக்கும். அது மட்டுமல்ல, ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே ஊர் என்ற சொல் எங்கெல்லாம் வருகிறதோ, கோட் என்ற சொல் எங்கெல்லாம் வருகிறதோ அது தமிழர்கள் ஆண்ட ஊர். நீங்கள் வந்து திருப்பூர் சொல்கிற மாதிரி ஜெய்ப்பூர், உதய்பூர், நீங்கள் செங்கோட்டை, புதுக்கோட்டை, அருப்புக்கோட்டை எல்லாம் கோட்டைகள் இருந்த இடம்.
ம்.
அதே மாதிரி நீங்கள் பாகிஸ்தானில் பார்க்கலாம், ஃபரித்கோட் பார்க்கலாம், ஷுக் சக்கர் கோட் பார்க்கலாம்.
பாளையங்கோட்டை. ம்.
கோட் என்றால் அந்த கோட்டை கொத்தளங்கள். இவையெல்லாம் நம்முடைய எச்சங்கள் அங்கே இருக்கு. அவனுக்கு இது தெரியுது. யாருக்கு தெரியுது? அந்த ஹிந்திக்காரனுக்கு அறிவுரை சொல்லும் ஆரிய கூட்டத்துக்கு தெரியுது. ஒன்று புள்ளி ஏழு விழுக்காடு இந்திய மக்கள் தொகையில இருக்கும் ஆரிய கூட்டத்துக்கு நல்லா தெரியுது.
ம்.
தமிழன் தான் மூலம், அவனை ஒழிக்காம இந்தியா முழுக்க கைப்பற்ற முடியாது.
ம். அப்படின்னு தெளிவா உங்களுக்கு தெரியும்.
தெளிவாக அவங்க திட்டம் போட்டு செய்யறது.
ம்.
இப்போ மத்திய அரசு பணி அவ்வளோத்துலையும் தூக்கிட்டாங்க. ரயில்வேல இருந்தோம், நம்ம லொல்லு பிரசாத் யாதவ்னு ஒருத்தர் வந்தார், அவரை வச்சு அவ்வளோ வேலையும் காலி பண்ணிட்டாங்க.
ம். லல்லு பிரஸ்
இப்போ பார்த்தீங்கன்னா நம்முடைய சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் எக்மோர் ஸ்டேஷனில் ஹிந்திக்காரன் உட்காந்துக்கிட்டு இருக்கான்.
ம்.
ஏன் அவ்வளவு ஏன் லோக்கோ ஒர்க்ஸில் போய் அன்றைக்கி ஒரு பயணச்சீட்டு கேட்டேன், லோக்கோ ஒர்க்ஸில் கொடு அப்படின்னு சொன்னால் அவன் ஹிந்தியில் பதில் சொல்கிறான். அதாவது மின்தொடர் வண்டியில் நம்ம ஊருக்குள்ளே போயிட்டு வர்றதுக்கு கூட ஹிந்திக்காரனை உட்கார வச்சிருக்கு.
ம்.
எவ்வளோ பெரிய தவறு.
கண்டிப்பா. ஒரு இடத்துல நம்ம பார்த்திருக்கோம். விமான நிலையத்துல வந்து கார் பார்க்கிங் பண்ணியிருக்காங்க. அந்த கார் பார்க்கிங் பண்ணதுக்கு டோக்கன் வாங்கியிருக்காங்க. உள்ள வந்து ஹிந்திக்காரர் இருக்காப்ல.
ம்
என்ன பேசுறாருன்றதே இவருக்கு தெரியல. அவர் என்ன பேசுறாருன்னு இவருக்கு தெரியல.
ம்
இந்த அந்த மாதிரி இருக்கு. அந்த நிலையில இருக்கு அப்படின்னு நான் சொல்ல வரேன்.
இருக்கு.
ம்.
இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா அவன் திட்டமிட்டு தள்ளுறான் உள்ள.
ம்.
இப்போது இதை இதனால் வந்து பிரச்சனைகள் வளரும். முக்கியமான காரணம் நாம் ஏன் ஆங்கிலம் வேண்டும் மற்றும் தாய்மொழி வேண்டும் அப்படின்னா, நீங்கள் இரநூத்தம்பது வருஷத்துக்கு முன்னால் அவுரங்கசீப்ங்கிற மாமன்னன் கடைசியாக அவர் இறக்கும்போது ஆயிரத்தி எழுநூற்றி ஏழில் இறந்தார். அவரே வந்து இந்தியா முழுக்க ஆளலை, தக்கான பிரதேசம் வரைக்கும் தான் ஆண்டார். அப்போது அவருக்கு அவர் இருக்கும்போதே சின்ன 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 நாடுகளாக இங்கிலீஷ்கார சூரத்தில் வந்து இறங்கும்போது ஐநூற்றி இருபத்தி ரெண்டு நாடுகள் இருந்திருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு லோக்கல் லாங்குவேஜ். கொங்கு தமிழ் பேசுகிறவன் கொங்கு தமிழ் மாதிரி, நெல்லை தமிழ் பேசுகிறவன் நெல்லை தமிழ் மாதிரி, அங்கே மார்வாரி, அங்கே கூர்ஜரி, இங்கே இங்கே வந்து போஜ்புரின்னு அவன் ஒரு மொழி பேசிக்கிட்டு இருந்திருக்கான். அந்த நேரத்தில் அவன் எழுதுறான், டொமினிக் லாஃபியர் அப்படின்னு சொல்லி ஒரு எழுத்தாளர் ஃப்ரீடம் அட் மிட் நைட்டுங்கிற புக்கில் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு நாடுகளையும் பேர் பட்டியல் கொடுத்துருக்காரு. அதில் நீங்கள் தெளிவாக பார்க்கலாம், இத்தனை நாடுகளையும் பார்க்குறான் பிரிட்டிஷ்காரன். அவன் வணிகத்துக்கு தான் வர்றான். வந்தவன் தற்செயலாக வந்து இதெல்லாம் இப்படி இருக்குது, நாம் ரெண்டு தட்டு தட்டுலாம் அவன் கீழே விழுந்துருவான், ஏன்னா அவனோட துப்பாக்கி இருக்குது, இவனோட துப்பாக்கி இல்லை அப்படிங்கிறத மட்டும் வச்சுக்கிட்டு அவன் இறங்கிட்டான்.
ம்.
இறங்குனா ஆசை விரிஞ்சிக்கிட்டே போயிருச்சு. ஒரு நாடு பிடிக்க ஒரு நாடு பிடிக்க ஒரு கட்டத்தில் அவன் பெரிய ஆளாயிட்டான். அப்போ அவனை எதிர்த்து அத்தனை பேர் திரண்டு இருந்தாங்கன்னா அவன் ஓடி போயிருப்பான். அதை நம்ம திரள விடாதபடிக்கு அவன் தெள்ள தெளிவாக சூழ்ச்சிகளை செய்தான்.
ம்.
நானும் அதான் செய்வேன், நிச்சயமாக நீங்களும் அதைத்தான் செய்வீர்கள். அந்த சூழ்ச்சிகள் மூலமாக, ஓ நீ எனக்கு நண்பன், நீ இவன் இவன் எதிரி, நீ அவனை தாக்கு, நான் கூட நிற்கிறேன்ட்டு அப்படியே வென்றெடுத்தான். அப்போ வென்று எடுத்த உடனே ஒரு கட்டத்திலே இங்கிலாந்து அரசு பார்க்குது, குயின் விக்டோரியா அவர்கள் தலைமையில் ஒரு கிழக்கிந்திய கம்பெனி இவ்வளோ பெரிய நாடை பிடிச்சிருச்சா, அப்போ இதுக்கு நல்லா நம்ம வந்து எடுத்து ஆட்சி செய்வோம்னு அவங்க எடுத்துக்கிடுறாங்க.
அதுக்கு நம்ம வந்து சப்போர்ட் பண்ணலாம். ம்.
எடுத்து அருமையாக இந்தியன் சிவில் சர்வீஸ், இப்போ அதைத்தான் நீங்கள் இந்தியன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸ்ன்னு சொல்கிறீங்க, Indian police service, Indian forest service, இப்படி அத்தனைக்கும் சேவைகள் எல்லாத்துக்கும் ஐஆர்எஸ் அந்த மாதிரி எல்லாத்துக்கும் உருவாக்கி உலகத்திலேயே அன்றைக்கே அவங்க அவங்க கணக்குப்படி எழுபதாயிரம் கிலோமீட்டருக்கு இது ரயில்வே தண்டவாளம் போட, நேரோ கேஜ் ப்ராட் கேஜ்னு சொல்லி அவன் பாட்டுக்கு போட்டு தள்ளியிருக்கான்.
அஞ்சல் துறை, ரயில்வே துறை.
உடனே இங்கே உள்ள ஆரியர்கள் உங்களுக்கு தெரியும்ல, ஆ அவன் எது போட்டான் தெரியுமா, இங்கிருந்து எல்லா ஜாமானையும் கொள்ளையடிச்சு கொண்டு போகிறதுக்கு.
ஆ.
அது ஸ்டாண்டர்டு வார்த்தை. ஆனால் உண்மை அது அல்ல. அவன் வந்து இந்தியாவோட கான்ட்ரிபியூஷன் சொல்லி இரண்டாம் உலகப் போரிலே அவன் காலி பண்ணிட்டு போகும்போது ஐம்பதாயிரமோ அஞ்சு லட்சம் பவுண்ட் ஸ்டெர்லிங் பேலன்ஸ் கொடுத்துட்டு போனான்.
ம்.
இந்தியா கடன் இல்லாமல் லாபத்திலே கொடுத்துட்டு போனான்
ஆங்கிலேயர்கள்.
ஆங்கிலேயர்கள்.
ஆ, நமக்கு நம்மள அடிமைப்படுத்தி வச்சிருக்கல.
நம்ம அடிமைப்படுத்தினா அவன் ராஜா, நான் வந்து மக்கள், அவ்வளோதான்.
ம்.
இப்போ அவன் டெல்லி அமித்ஷா ராஜா, நான் மக்கள், அப்படி தானே. ஆக இதில் எதுல சொல்ல வர்றேன்னா, அவன் கணக்கு எழுதி தான் செஞ்சான். அவன் வந்து இந்த ஒரு கட்டத்தில் அவனதையும் ஒருங்கிணைச்ச உடனே எல்லாருக்கும் ஆங்கில வழி கல்வியை கொண்டு வந்தான். உடனே இவங்க சொல்லுவாங்க அது கிறிஸ்டியானிட்டியை பூத்துனா அப்படின்னு.
ம்.
அப்படி பார்த்தா அவுரங்கசீப் இருக்கும்போதே அவ்வளோ பேர் நம்ம முஸ்லீமாக இருக்கணும், அல்லது கடைசி வைஸ்ராய் மவுண்ட் பேட்டன் இருக்கும்போது நாம் அவ்வளோ பேர் கிறிஸ்டியனாக மாறி இருந்திருக்கணும்.
ம்.
இல்லை இல்லை, அவங்க இன்னும் ஒரு விழுக்காடு அஞ்சு விழுக்காடுன்னு இந்த லெவலில் தான் இருக்காங்க.
ம்.
ஆக இவங்க வந்து அதை பெரும் புழுகு சோத்து மூட்டைக்குள்ளே வந்து இதை மறைக்கிற மாதிரி.
அப்ப எதுக்குங்க ஐயா பல தலைவர்கள் வந்து இத போராட்டம் பண்ணி வெள்ளையர்களை வெளியேற்றணும் அப்படின்ற மாதிரி ஒரு திட்டங்கள்லாம் தீட்டியிருந்தாங்க.
அதுக்கு காரணம் எல்லாருக்கும் நம்ம பங்கு. அவன் ஒன்னாக்கிட்டான். ஒரு மாபெரும் இந்தியாவை உருவாக்கியாச்சு. ஈராயிரம் ஆண்டுகளுக்கு அப்புறம் ஒரு நாடு முழுசா ஒரு நாடாயிருக்கு.
ஆங்கிலேயர் கையில இருக்கு.
ஆமாம், ஆங்கிலேயன் கையில் இருக்கு.
ம்.
அவன் போயிட்டான், இது அவ்வளவு நம்மக்கிட்ட வந்துடும்னா யார் கணக்கு போடுறா? கணக்கு போட்ட பூரா அந்த வடநாட்டு ஆரியர் அல்ல, வடநாட்டு கூட்டம் ஆரிய சொல் பேச்சு கேட்டு.
ஆரியர்கள்.
சரியா?
ம்.
இவங்க வந்து என்ன சொல்றாங்க, மந்திர ஆலோசனை அவன் தான் கொடுக்குறான். இவர்களுடைய சிந்தனையில் அது கிடையாது. பாகிஸ்தானை பிரித்து கொடுக்க வேண்டும் என்று சொன்னது பிரிட்டிஷ்காரன் இல்லை, இந்த ஆரிய கூட்டம் தான். அவன் போயிட்டான்னு வச்சுக்கோ, என் முஸ்லீம் பூரா போயிடுவான், இது முழுக்க நம்ம சொல் பேச்சு கேட்டு ஆடுற முட்டாள் கூட்டமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் இவங்க வந்து அந்த வெள்ளையனை வெளியேறுன்னு சொன்னது.
ம். புரியல. என்னாச்சு?
அதற்கு அந்த நேரம் ஒரு தலைவர் உருவானார், மகாத்மா காந்தி அவர்கள். அவர் தலைமையில் எல்லாரும் ஒன்று சேர்ந்து விரட்டியாச்சு. எப்படி ஈழத்திலே எல்டிடிஇ என்ற இதில் ஒரு தலைவன் பிரபாகரன் உருவானாரோ அதே மாதிரி இங்கே காந்தி உருவானார். விரட்டியாச்சு. விரட்டினோட மொத்தமும் இது வடநாட்டுக்காரன் கைக்கு போயிடுச்சு. எப்படி கன்னியாகுமரி முதல் காஷ்மீரம் வரை, இந்த பக்கம் மகாராஷ்டிரம் முதல் அந்த கடைசி மணிப்பூர் மேகாலயா வரை மொத்தமும் ஒரு நாடாக அவன் கொடுத்துட்டு போயிட்டான்.
காஷ்மீர் வரை.
நீங்கள் ஒன்று கேட்கலாம் என்கிட்ட, இல்லை சர்தார் வல்லபாய் பட்டேல் தானே உண்ணாக்குனாரு அப்படின்னு. இது ஆரியர்கள் சொல்லக்கூடிய வழக்கமான ஒரு இது.
ஒரு கூற்று.
அவர் வந்து ஹைதராபாத் நிசாம் வந்து என்ன சொன்னார், நாங்கள் வந்து முஸ்லீம் பெரும்பான்மை மக்கள், நாங்கள் வந்து தனி நாடாக இருக்க போகிறோம் அல்லது பாகிஸ்தானோடு இணைய போகிறோம். அது ஒரு சின்ன பகுதி, இன்றைக்கு புரசைவாக்கம் மாதிரி தான் ஹைதராபாத் அன்றைக்கு. அதில் இஸ்லாமியர்கள் வெகு சிலரே, இந்துக்கள் அதிகம். இது நமக்கு தெரியுது. ஹைதராபாத் போலீஸ் ஆக்ஷன் தான் பேர், ஆர்மி ஆக்ஷன் அல்ல. Sardar Vallabhbhai Patel home minister, deputy prime minister. டேய் போங்கடா அவனை பிடிச்சி கூட்டிட்டு வாங்கடான்னு உடனே ஒரே ஒரு நாளில் முடிச்சிட்டாங்க அந்த கதையை. முடிச்ச உடனே இந்த ஆரிய கூட என்ன சொல்லிச்சு, இந்தியாவை ஒருங்கிணைத்தவர் சர்தார் வல்லபாய் பட்டேல்.
ம்.
பிரிட்டிஷ்காரன் இருநூத்தி ஐம்பது வருஷம் ஆச்சு ஒன்னாக்குறதுக்கு இந்தியாவை.
இந்த இந்தியாவ. ம்.
ஆமா, நீங்க நினைச்சு பாருங்க, அவுரங்கசீப் இறக்குறதுல இருந்துன்னு வச்சுக்கோங்க, ஆயிரத்தி எழுநூத்தி ஏழு ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தஞ்சுல இருந்து வச்சுக்கோங்களேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் எத்தனை வருஷம் ஆச்சு, புரியுதுங்களா?
ம்.
இவங்க வந்து ஒரு கதையை கட்டி விட்டாங்க, வல்லபாய் பட்டேல் தான்னு. அதற்கு ஒரு சிலை ஒன்று வச்சுருக்காங்க இப்போ குஜராத்தில், நீங்கள் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க.
நூ நூத்தி எண்பத்தஞ்சு அடி சிலை.
நான் சொல்கிறேன், அவ்வளவு திறமையான உலக மகா ஹோம் மினிஸ்டரான சர்தார் வல்லபாய் பட்டேல் ஏன் புதுச்சேரியை பிடிச்சு கொடுக்கல?
ம்.
பிரெஞ்சுக்காரங்களை தானே இருந்தது. போய் அங்கே போய் அவனை அடித்து துரத்திட்டு பிரான்ஸ் நாட்டிலேருந்து நாங்கள் பிடுங்கிட்டோம், இந்தியாவோடு சேர்த்து விட்டோம் சொல்லியிருக்கலாம்ல. சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னு அது வேற நாடு. கோவா போர்த்துகீஸ் கையில் இருந்துச்சு. போர்த்துகீஸ் அடித்து துரத்தி பிடிச்ச சேரு அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல. சின்ன நாடு தான், செய்யலையே. போர்த்துகீஸ் வேறு நாடு, வந்து தாக்குவான் அவன் இல்லையா?
பலமாக இருக்கிறார்கள்.
ஆமாம், ரெண்டு பேரும் ஐரோப்பிய நாடுகள், விடுவான் அவன்?
ம்.
அவனா போக வேண்டிய சூழ்நிலைக்கு உள்நாட்டிலே கலவரம் வெடித்தது. கோவனீஸ் வந்து எல்லாரும் பிரச்சனை பண்ணாங்க, அவனை விட்டுட்டு போயிட்டான். இங்கே பிரெஞ்சு க ஆட்சியில் இருந்த தமிழர்கள் புரட்சி பண்ணாங்க, விட்டுட்டு போயிட்டான். இது ரெண்டையும் தனித்தனியாக சேர்த்துக்கிட்டாங்க. அதில் கூட புதுச்சேரி வந்து தமிழர்கள் பகுதி இல்லையா?
ம்.
தமிழ்நாட்டோட தான் நினைச்சிருக்கணும்.
ம்.
டில்லிக்காரன் ஏன் அதை யூனியன் டெரிட்டரின்னு வச்சுக்கிட்டு இருக்கான்? ஏன் வச்சிருக்கான்? என்னடா அங்கே எல்லாரையும் பூத்தலாம், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், சிங்கு எல்லாத்தையும். அப்போது தமிழ்நாட்டுக்குள்ளேயே ஒரு வேற்று மாநிலத்தை உருவாக்கி வச்சுட்டான்.
கலப்பு கலாச்சாரத்தை உற்பத்தி உருவாக்குறவங்க.
அந்தமான் தீவுகள் முழுக்க தமிழர்கள் கையில் இருந்தது. வணிகமாக இருக்கட்டும், குடிமக்களாக இருக்கட்டும். அந்த அந்தமானுடைய அந்த பூர்வீக மக்களை தவிர்த்து பூரா தமிழர்கள். இங்கேருந்து கப்பல் போயிட்டு போயிட்டு வரும். அதை பூரா முதல்ல நிப்பாட்டினார் நேரு. கல்கத்தால தான் போகணுன்ட்டார். அதில் பெங்காலிஸா குடியேற்றி, சிங்கி சீக்கியர்களை பூரா குடியேற்றி தமிழர்களை சிறுபான்மை ஆக்கியாச்சு. புரியுதுங்களா? இது இந்த பாயிண்ட்டை ஏன் சொல்ல வர வேண்டியிருக்குன்னா, எங்கெங்க முடியுமோ தமிழர்களை சிறுபான்மை ஆக்கிடணும். இப்போ தமிழ்நாட்டினுடைய பழைய மக்கள் தொகை வந்து ஐந்தரை கோடியா இருந்துச்சு. இப்போ ஏழரைலேருந்து எட்டு கோடிங்கிறாங்க. இவ்வளோக்கும் தமிழர் எல்லாம் ரெண்டு பிள்ளைக்கு மேலே பெறவே மாட்டேங்கிறான். அப்படின்னா ஸ்டெபிலைஸ் ஆயிட்டோம்னு அர்த்தம்.
தமிழர் ஆட்சி கட்சி இருக்குங்களையா, அந்த கட்சியோடைய மும்மொழி கொள்கையோட நோக்கம் என்ன? நீங்க எதிர்க்கிறீங்களா இல்லை ஏற்கிறீங்களா? இந்த கட்சி உருவானதுக்கான நோக்கம் என்னங்கய்யா?
இதெல்லாம் இப்போதான் நான் சொன்னேன் உங்ககிட்ட, நான் முழுக்க எதிர்க்கிறேன்.
ஓகே
நீங்கள் உங்கள் தாய்மொழி வழி கல்வி தமிழ்நாட்டிலே, கர்நாடகாவில் கன்னட மொழி கல்வி. இப்போ நான் கேரளாவில் படித்தவன், அங்கே மலையாள மொழி கல்வி இருக்குது, இன்றைக்கும் இருக்குது. ஆங்கிலம் தொடர்பு மொழி, சரியா? இப்போதான் வந்து அவங்களும் மாறிக்கிட்டு வராங்க. மலையாளத்தை சுத்தமாக ஒதுக்கிட்டு முழுக்க ஆங்கில வழி கல்விக்கு வந்துட்டாங்க, கான்வென்ட் மாதிரியே. tamilnadu அப்படி அப்படி தான் ஆகிக்கிட்டு இருக்கு. எல்லா நாடுகளும் தென்னாட்டில் அப்படி தான் இருக்குது. வடநாட்டில் மட்டும் இன்னமும் அவன் மாறவே இல்லை. பேச்சு மொழியாக இருக்கட்டும், படிப்பு மொழியாக இருக்கட்டும், ஹிந்தி. அதனால தான் அவன் தேரவே இல்லை. அப்போ அங்கேருந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் நிறையா வர்றாங்களே அப்படின்னு நீ கேட்கலாம். அவ்வளோ ஏமாத்து வேலை நடந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம தலையில் சுமத்துறதுக்காக அரசாங்கமே திட்டமிட்டு நடத்துகிற கூத்து அது.
ஐயா, நீங்க தமிழர்களை வந்து சிறுபான்மையர்களாக ஆக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஆனா நம்ம ஆந்திரா முதல்வர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தமிழர்கள் வந்து உலகளவில் போறாங்க, அவங்க உலகளவில் சாதனை பண்றாங்க, எல்லா இடத்துலயுமே தமிழர்கள் தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழர்களை போட்டுறாருங்க ஐயா.
ஆமாம், அந்த காலத்தில் சர்க்கரை உற்பத்திக்காக கரும்பு தோட்டங்களில் வேலைக்கு போனாங்க, ரப்பர் தோட்டங்களுக்கு போனாங்க, தேயிலை தோட்டங்களுக்கு போனாங்க, உலகம் முழுவதும்.
ம்.
நீங்கள் திரு சீபா ஆதித்தனார் ஐயா எழுதின தமிழப் பேரரசுங்கிற நூல் வாங்கி படிக்கணும்.
ம்.
பதினாறு நாடுகளிலே தமிழர்கள் பெரும்பான்மையாகவே இருந்திருக்காங்க. தமிழர்கள் கொண்டு போன ஊர்ல பெரும்பான்மையாக. அப்போ பதினாறு நாடுகள் தமிழர்களுக்கு உருவாகி இருக்கணும் இல்லையா?
ம்.
புரியுதா? நேரு உடனே அறிவாளி என்ன பண்ணியிருக்காரு, தெள்ள தெளிவாக அங்கே வந்து அத்தனை நாடுகளிலும் காங்கிரஸ் கட்சியை துவக்கிட்டார். கயானா காங்கிரஸ் கட்சி. அங்கே இங்கேருந்து போன தமிழன் மாதிரி அங்கே பீகாரியும் வந்திருக்கான். பீகார்காரனை மட்டும்தான் தலைவனாக்க வேண்டும். புரியுதா? அப்போ அது விடுதலைன்னு ஆகும்போது பிரெஞ்சுக்காரன் விடுதலை பண்ணிடுவான், அல்லது ஸ்பெயின்காரன் விடுதலை பண்ணுவான், போர்த்துகீஸ்காரன் விடுதலை பண்ணுவான், பிரிட்டிஷ்காரன் விடுதலை பண்ணுவான். விடுதலைங்கிறதெல்லாம் அறுபதுகளில் நடந்தது. அப்போ தலைவனாக யார் வந்தான்னா பீகார்காரன், அவன் மைனாரிட்டி.
ம்.
உதாரணமாக பார்த்தீங்கன்னா மொரீஷியஸ் சர் சிவசாகர் ராம்குலாம்னு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் அவர் தான் தலைவர், பீகார்காரன். இப்போ அவர் மகன் மகனா பேரனா தெரியல. இப்படி பீகார்காரங்க நீங்கள் மொரீஷியஸில் தெருக்கள் பேரெல்லாம் பார்க்கலாம்.
தமிழ்ல இருக்கும்.
முத்தையா முதலியார் சாலை, என்ன சாலை?
ம். முத்தையா.
முதலியார் சாலை, வன்னியர் தெரு, எல்லாத்தையும் இப்போ வந்து அழிச்சிட்டாங்க இந்த பீகார்காரன்.
ம். ம்.
இங்கேருந்து சொல்லிடுவாங்கல்ல, எச்சங்கள் இல்லாதபடி அவ்வளோத்தையும் அழிச்சிரு அப்படின்னு.
ம். ம்.
இதுதான் திட்டமிட்டு நடக்குது.
இப்ப தமிழர்கள வந்து நம்ம குடியின் பேர்ல தானய்யா நம்ம அடையாளப்படுத்துறோம்.
குடி என்றால் சாதியை சொல்கிறீர்கள்.
ஆ.
அது ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, நான் அந்த குடியை வச்சதான் நீங்கள் தமிழனா இல்லையான்னு கண்டுபிடிக்க முடியும்.
ம்.
இப்போ நான் வந்து உதாரணமாக என்னை நீங்கள் வெற்றிவேல் சந்திரமோகன் நாடார் அப்படிங்கிறத நான் சொன்னேன்னா தமிழன், மறுக்கவே முடியாது.
ம். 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 சரிங்கய்யா.
உதாரணமாக நீங்கள் ஒரு வேளை
ம்.
வன்னியராக இருந்தால் உங்கள் பேரோட வன்னியர் சொன்னால் தூய தமிழன், அதில் வந்து மறுக்கவே முடியாது அப்படிங்கிறது அடையாளம் தெரிஞ்சிடும்.
ம்.
அதனால தான் பெரியார் என்கிற ஈவே ராமசாமி நாயக்கர் அந்த குடிப்பேர்களை அழிக்கணும்னு சொல்லி எம்ஜிஆர் இந்த தெருக்களில் இருந்த பேரெல்லாம் அழிச்சார்.
சரிங்க. ம். ம்.
மாதவன் நாயர் ரோட்டில் மாதவனை அழிச்சிட்டு நாயர் ரோடுன்னு இருந்து இன்னமும் அப்படிதான் இருக்கு.
சரிங்க. இப்ப நீங்க சொல்ற மாரி தமிழர்கள வந்து குடியால் மட்டும் தான் தூய தமிழர்களா கண்டுபிடிக்க முடியும்னு சொல்றீங்க. ஆனா வந்து தமிழனுக்குள்ளேயே வந்து அவன் பிரிஞ்சு இருக்கிறான் இல்லையா? அவன் ஏற்றத்தாழ்வுகளோட மனப்பான்மையோட இருக்கிறான். இப்போ நீங்க எடுத்துக்காட்டு சொல்லப்போனா நம்ம வேங்கை வயல்ல சொ நீங்க பார்த்திருப்பீங்க. ஒரு தமிழன் தான் அந்த ந- அந்த சம்பவத்தை செஞ்சிருக்கான். அதே மாதிரி புல்லட் ஓட்டிட்டு போனா அவன் கையை வெட்டுறான். அது நீங்க சொல்ற தமிழன் தான். ஆனா தமிழன் இங்க ஒன்றுபட்டு இல்லை இல்லைங்கய்யா.
இது வந்து ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இல்லை.
ம்.
என்றைக்கு வந்து இந்த விஜயநகர சாம்ராஜ்யம் என்று சொல்லப்படும் ஒரு இழிபிறவிகள் கூட்டம், அதாவது அண்ணன் தம்பி சண்டைக்குள்ளே வந்து அவன் அவனை கூப்பிட்டு தீர்த்து வைன்னு சொன்னோன்னே அவன் வந்து தீர்த்து மொத்தமாக அவனுங்களை தீர்த்துட்டு இவன் உட்காந்துக்கிட்டான். அவன் கொண்டு வர்றான் அந்த பிராமணங்களை எல்லாம் அவன் தான் கூப்பிட்டு வர்றான் ஆரியர்களை கோவிலுக்குள்ளே. ஏன்னா அவனோட பெண்டாட்டிகள் அழகாக இருப்பாங்க, இவனுக்கு கருப்பாக அசிங்கமாக இருப்பாங்க, இவனுக்கு தான் தெரியுமே. அப்படி தான் உண்மை, இதுதான் நடந்த வரலாறு. அப்போ அவன் கூட்டிகிட்டு வர்றவன் என்ன செய்கிறான், கோவிலை கொடுத்துட்றான். நான் கோட்டைக்குள்ளே உட்காந்துக்கிறேன், நீ கோவிலுக்குள்ளே உட்காந்துக்கோ அப்படின்னு. அப்படி வந்து அந்த கூட்டமானது பார்க்குது, அரசன் மேலே, அரசனுக்கு மேலே நாடு, அப்போ நமக்கு கீழே அப்படின்னு சொல்லி ஒரு தூய தமிழர்கள் அவ்வளோ பேரையும் இனம் பிரிச்சிருது. அவன் என்ன பண்ணுறான், திருமலை நாயக்கன் வகையரா, ஆமாம் அவன்லாம் இழிபிறவிகள் அப்படின்னு நமக்குள்ள. ஏன்னா தமிழர்கள் பிள்ளைமார், வெள்ளாளர்னு சொல்லப்படும் கூட்டம், வன்னியர்கள், நாடார், மறவர் எல்லாம் வந்து ஒன்று அப்படின்னு சொன்னால் அவனை ஓட விட்டு அடிக்கலாம். யார? அந்த தெலுங்கர் ஆட்சியை. நம்ம சாதி வாரியாக பிரித்து நம்மளை உள்ள மோத விட்டுட்டோம்னா அவன் நிம்மதியாக உட்காந்துக்கிட்டு இருக்கலாம்.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் அப்படித்தானே உட்காந்துருக்கான் இல்லையா?
ம். ம்.
அதான் நடந்துக்கிட்டு இருக்கு.
சரிங்க.
அதனால் குடிப்பெயரை முடிந்தவரை போடுங்கள். நீங்கள் வந்து நாட்டுக்கோட்டை செட்டியார்னா செட்டியார், புரியுதுங்களா?
ம்.
வேலூர் அல்லது ஆற்காட்டு முதலியார்னா முதலியார் போடுங்க.
இப்ப இதன் பேர்ல தான் வந்து
பள்ளர் என்றால் அசிங்கம் அல்ல, பறையர் என்பது இடி சொல் அல்ல, நாடார் தேவர் மாதிரி அதுவும் உயர்ந்த சொல்லுதான்.
ம்.
தைரியமா போடுங்க.
இப்போ வந்து புதிய நபர்கள்லாம் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அ இப்ப அதுக்கு வந்து கமலஹாசன் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வாக்காளர்கள் வேறு, ரசிகர்கள் வேறுன்றதை நான் உணர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்ல வர்றாரு. யாருக்கு சொல்றாரு? எதற்காக சொல்றாரு?
முதல்ல கமல்ஹாசன் வந்து சிவாஜி கணேசன் மாதிரி மிகச்சிறந்த நடிகர். அவர் எம்ஜிஆர் மாதிரி ஒரு புரட்சிகரமான நடிகர் அல்ல. எம்ஜிஆர் வந்து எல்லாமே யாரோ ஒரு அருமையான கவிஞர் எழுதி கொடுத்த பாட்டுக்கு இவர் வாய் அசைச்சார். மற்றபடி இவர்கிட்ட ஒன்றுமே கிடையாது, நடிப்பே கிடையாது. யோக நேரம் அந்த பாடல்களும் அந்த அந்த மக்களுக்கு ஒரு எழுச்சியை கொடுத்தது. அவர் முதலமைச்சர் ஆனார். இந்த இப்போ உதாரணமாக சொன்னால் விஜயை சொல்லலாம், நடிப்பே கிடையாது. பாடல்களும் அந்த ஆரம்ப காலகட்டத்தில் வந்த சின்ன சின்ன காதல் பாட்டுகளை தவிர்த்து வேறு பாடல்களும் பேர் சொல்லும்படி இல்லை. ஆனால் ஒரு இளைஞர் கூட்டம் உருவாயிருச்சு. அவங்க காத்துக்கிட்டு இருந்தாங்க. கமலஹாசனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரசிகர் கூட்டம் இருந்தது, நடிப்பை ரசிக்கும் கூட்டம். புரட்சிகரமான கருத்துக்கள் எதுக்குமே அவரை வந்து இது பண்ணலை. அதாவது ஜமீன்தாரை எதிர்த்து போராடியோ அல்லது பணக்கார பொண்ணுடைய அப்பனை எதிர்த்து போராடி அப்படி கிடையாது. காதலிப்பார், திருமணம் போய் முடிஞ்சிடும். இது அப்படி இல்லை. விஜய் எப்பயுமே புரட்சிக்காரனாகவே காட்டி அப்போ அதுக்குன்னு ஒரு விசில் அடிக்கிற கூட்டம். ஏன்னா எல்லா இளைஞர்களுக்கும் பணக்கார வீட்டு பொண்ணு அழகான பொண்ணை கடத்திட்டு போகணுங்கிற மாதிரி ஆக்கிட்டாங்க. நீங்கள் நிறைய சம்பவங்களை அப்படி தான் பார்க்குறீங்க. நல்ல நல்ல பொண்ணுங்கள்லாம் காணாமல் போகுதுன்னா காரணம் அதுதான், திரைப்படத்துடைய பாதிப்பு. அப்போ அவங்க எல்லாருமே இவனை வந்து ஒரு பெரிய ஹீரோவாக பார்க்க, இவர் வந்து இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா நூறு கோடி நூற்றம்பது கோடி அப்படின்னு வாங்கிக்கிட்டு இருந்த ஆள் இப்போ லட்சத்தில் சம்பாதிக்கிறதுக்கு, லட்சம் கோடி சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு தெரியுதுங்களா அப்படின்னு இவர் இப்போ இதில் குதிக்கிறார். இது இவர் எதையும் மாற்ற மாட்டார்.
நாட்டை மாத்த வரேன்னு சொல்றாரு.
இவர் மாற்றியிருக்கணும்னா எனக்கு தெரிஞ்சு இவர் திருமணமான போது அவரோட ரசிகர்களுக்கு ஒரு தேநீர் பார்ட்டி கூட கொடுக்கலன்னு நான் நினைக்கிறேன். இவர் இந்த ரஜினிகாந்த் எல்லாம் பார்த்தீங்கன்னா கேட்டால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துடும், அவ்வளோ கூட்டம் வந்துடும்னு சொல்லுவாங்க. இவங்க யாரும் பத்து காசு ரசிகர்களுக்கு கொடுக்க மாட்டாங்க, சம்பாதிக்க வர்றாங்க. ஒரே ஒரு அட்வைஸ் விஜயோடைய கட்சிக்காரங்களுக்கு, தேர்தலில் உங்கள் பேரை போட்டு உங்களை சட்டமன்ற தேர்தலில் நிற்க வைச்சா அவர்கிட்ட துட்டை வாங்கி செலவு பண்ணுங்க. உங்கள் பொண்டாட்டி தாலி அடகு வச்சு நிற்காதீங்க, தேற மாட்டீங்க.
பல்வேறு கேள்விகளுக்கு வந்து நேரில் வந்து பதிலளிச்சதுக்கு நன்றிங்கய்யா.
நன்றி ஐயா.